ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், சூழ்நிலைக்கும் மேலானவர், சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 13வது வசனம். விக்டர் பிராங்கெல் என்பவர் ஆஸ்திரியா நாட்டைச் சார்ந்த மருத்துவர் ஆவார். மனோ தத்துவம் மற்றும் நரம்பியல் நிபுணரான இவர் 1905ஆம் ஆண்டு பிறந்தார். 1938ஆம் ஆண்டு ஜெர்மனி ஆஸ்திரியாவை தன்னோடு இணைத்துக் கொள்கிறது. 1939ஆம் ஆண்டு இரண்டாம் உலகப் போர் ஆரம்பிக்கின்றது. 1940ஆம் ஆண்டு விக்டர் ஆஸ்திரியா தலைநகர் வியன்னாவில் மருத்துவராக பணியாற்றுகிறார். 1941ஆம் ஆண்டு அவருக்கு திருமணமாகிறது. அடுத்த ஆண்டே மொத்த குடும்பமும் நாசி முகாம்களுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். தன்னுடைய பெற்றோர், தனது இரு சகோதரர்கள், ஒரு சகோதரி, தன்னுடைய மனைவி எல்லோரும் வெவ்வேறு முகாம்களுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். கர்ப்பிணியான தன் மனைவியை கட்டாய கருக்கலைப்பு செய்ததன் நிமித்தம் அவள் மரித்து போகிறார். அதே ஆண்டு தன் 81 வயது தகப்பன் மரித்து போகிறார். 3 ஆண்டுகள் முகாம் முடிந்து வெளியே வந்தபோது தனக்கு தெரிந்தது தன் தாயும் இரு சகோதரர்களும் கொல்லப்பட்டனர் என்று. தன் சகோதரி தப்பி எப்படியோ வேறு நாட்டிற்கு சென்று விட்டார். வெளியே வந்த பின் டாக்டர் தனது அனுபவங்களை கூறும் பொழுது, 200 பேர் மட்டுமே இருக்கக்கூடிய இடத்தில் 1500 பேர் அடைக்கப்பட்டனர். 4 நாட்களுக்கு ஒரு முறை 150 கிராம் ரொட்டி மட்டுமே கிடைத்தது. ஆனாலும் முகாம்களில் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டும் நகைச்சுவையாக பேசி மகிழ்வித்துக் கொண்டும் பாடிக்கொண்டும் இருந்த வாழ்க்கைக்கு ஓர் நோக்கமும் அர்த்தமும் தெரிந்ததை பகிர்ந்து கொண்டோம். இப்படியாக அந்த நாட்களை கடந்தோம் என்று கூறுகிறார். கிறிஸ்தவ ஜீவியத்திலும் இந்த மாதிரியான சூழ்நிலைகளை சந்திக்கும் பொழுது அந்த சூழ்நிலை கடினமாக இருந்தாலும் அவற்றை கடந்து போக செய்கிறவர் நம் ஆண்டவர் ஆவார். எல்லா சூழ்நிலைகளிலும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். தாங்கிக் கொள்ளவே முடியாத எந்த சூழ்நிலையும் இல்லை. தேவனை மட்டுமே நம்பி பொறுமையாய் இருப்பது அவசியம். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடங்கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 13வது வசனம். நல்ல பிதாவே, எங்கள் சூழ்நிலை மோசமாக இருந்தாலும் நீர் மாறாதவர் என்பதற்கு உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.